பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலான் மாதத்தில் இரண்டாவது பத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள். இந்த இரண்டாவது பத்தில் தான் அல்லாஹு தாலா அதிகமான பேர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான். இந்த புனித மாதத்தில் தான் எல்லா வேதங்களும் இறைவனால் அருளப்பட்டுள்ளன. முதல் நாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஹுஃப் வேதத்தையும், ஆறாம் நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதத்தையும், பனிரெண்டாம் நாளில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சபூர் வேதத்தையும், பதினெட்டாம் நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேத வேதத்தையும், இருபத்தேழாம் நாளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வேதத்தையும் அருளப்பட்டது. இந்த மாதம் முழுவதும் நோன்பு நோற்பல் கட்டாய கடமையாகும், ஃபர்ல் ஆகும். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு முதல் நோன்பு பிடிப்பது கட்டாய கடமையாக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் யா அல்லாஹ், நிச்சயமாக நீயோ கேட்க கேட்கக்கூடியவர்களுக்கு இவ்வுலகிலும் இல்லை என்று சொல்லாத கொடைவள்ளலாகவும் மன்னிக்கக்கூடிய கருணையாளனாகவும் இருக்கின்றாய். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையருடைய பாவங்களை பொறுத்து அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும், மறுமையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக சேர்ந்து இருக்கவும் உதவி செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாளை உன்னை சந்திக்கக்கூடிய நாளில் எங்களுடைய கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக தொழுகை, சக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜி ஆகிய அனைத்து கடமைகளையும் நாங்கள் நிறைவேற்றியவர்களாக உன் முன் நிற்க தௌஃபிக் செய்வாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் அனைவருக்கும் நல்ல பாக்கியங்களையும் நல்ல பதவிகளையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன் திடீர் சோதனையை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையை போல் மறுமையிலும் எங்களை நீ அனைவரின் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் நீ ஒன்று சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன் உன்னிடத்தில் இரண்டு கையேந்தி கேட்கக்கூடிய எங்களுடைய துவாவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நாம் ஓத வேண்டிய அமல்களில் மிகவும் சிறந்தது அல்லாஹும் மகுஃபிர்லனா பி மகுஃபிரத்திக்க யா ஹஃபூர். இன்னொரு முறை கூறுகிறேன், அல்லாஹும் மகுஃபிர்லனா பி மகுஃபிரத்திக்க யா ஹஃபூர். இதனுடைய பொருள், மிகவும் மன்னிப்பவனே யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிக்கும் மாண்பினால் எங்களை நீ மன்னித்தருள்வாயாக என நாம் இதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். இதனை யார் ஒருவர் சஹர் நேரத்தில் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் இறைவன் அருளால் நிச்சயமாக மன்னிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதேபோல் நாம் தினமும் பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய கண்களால் பாவம் செய்கிறோம், நம்முடைய நாவுகளால் பாவம் செய்கிறோம், நம்முடைய பேச்சுக்களால் பாவம் செய்கிறோம், நம்முடைய மனதால் பாவம் செய்கிறோம், நம்முடைய கைகளால் பாவம் செய்கிறோம், நம்முடைய தாய் தந்தையருக்கு மாறு செய்கிறோம், நம்முடைய குழந்தைகளுக்கு மாறு செய்கிறோம். ஆகிய எல்லா பாவ சுமைகளையும் அல்லாஹ்விடமிருந்து நீங்கி இந்த நோன்பினால் நம்முடைய பரிசுத்தம் பெறுவதற்காக நாம் ஓதக்கூடிய துவாக்களில் மற்றொன்று ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசியனா வாஹுத்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு வலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வார்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனையும் நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். எங்கள் இரட்சகனே, நாங்கள் மறந்து குற்றம் செய்திருந்தாலும் அல்லது நாங்கள் தவறு செய்துவிட்டாலும் எங்களை நீ குற்றம் பிடித்து விடாதே. எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு நீ முன்பிருந்தவர்கள் மீது பழுவை சுமத்தியது போன்று பழுவை சுமத்தி விடாதே. இன்னும் நிச்சயமாக நாங்கள் தீனிலும் துன்யாவிலும் நாங்கள் செய்த அனைத்து பாவத்திற்கும் மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுக்கு எதில் சக்தி இல்லையோ அதனையும் எங்களுக்கு நீ சுமத்தி விடாதே. எங்களை விட்டு பாவங்களை அழித்து விடுவாயாக. எங்களை நீ மன்னித்து விடுவாயாக. நீ எங்களை எஜமான், எங்களுடைய எஜமான். எனவே நிராகரித்து நிராகரிக்கின்ற கூட்டத்தினருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக என நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். ரமலானில் எல்லா நாட்களிலும் மன்னிப்பு வழங்கப்பட்டாலும் விசேஷமாக இந்த நடுப்பத்தில் தான் அதிகமாக மன்னிப்பு வழங்கப்படுகிறது. ஆகையால் நாம் அல்லாஹும்ம மகுஃபிர்லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பில் ஆலமீன். இதனுடைய பொருள், உலகத்தாரின் இரட்சகனே, எங்களின் பாவங்கள் தவறுகள் அனைத்தையும் இறைவா நீ மன்னித்து அருள்வாயாக என்ற இந்த துவாவை நம்முடைய துவாக்களுடன் சேர்த்து அதிகமாக ஓதி வர வேண்டும். அல்லாஹுடைய மன்னிப்பு இல்லை என்றால் நாம் ஒருபோதும் ஈடேற்றம் பெற முடியாது என்பதனை மேற்கூறிய ஹதீஸ்களின் மூலமாக நாம் அறிகிறோம். ரமலான் மாதத்தில் அல்லாஹு தாலா முதல் வானத்தில் வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்கிறார்களா, அவர்களை நான் மன்னிப்பு அளிக்கிறேன் என்று அல்லாஹு தாலாவை கேட்கும் பொழுது நாம் அவனிடத்தில் மன்னிப்பு தேடாமல் இருந்தால் அவனுடைய அருளை இழந்தவர்களாக ஆகிவிடுவோம். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.